பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து யாராவது சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், என் லைஃப்பை வந்து தூக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னப்போ இவங்களுக்கு பெரியவங்களுடைய ஆதரவு அப்படின்றது கண்டிப்பாக உண்டு. என்னதான் டெடிக்கேட்டடாக இவங்க இருந்தால் கூட அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கும். பாராட்டு வேணுங்க. அந்த பாராட்டுக்காக தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பாராட்டு ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்குங்க. எங்களோட பூர்வீக சொத்தை நாங்கள் அனுபவிக்கவே முடியலன்றவங்களுக்குலாம் அந்த தடைகள் விலக போகிறது. என்னோட லைஃப் வந்துட்டு என்ன என்ன எதை நோக்கி போகுதுனே தெரிலங்க அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ வந்து அவங்களுக்கான
கும்பராசி, கும்பராசிக்கான gurupeyarchi பலன். gurupeyarchi ஆறதுக்கு முன்னாடி இந்த கும்பராசிக்காரங்க எப்படி இருந்தாங்க, குருபெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லுங்க.
நிச்சயமா. இப்போ காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் அப்படின்றது தான் கும்பராசி. கும்பராசியில் யார் பார்த்தீங்க அப்படின்னா சனிதான் ஆட்சி அதிபதியாக வர்றாரு. இவங்களை பொறுத்த வரைக்குமே இங்கே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 5ஆம் இடத்துக்கு வருது. ஸோ இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளால சந்தோஷம் அடையலைங்க. நான் ரொம்ப புலம்பிட்டே இருந்தேன், என் குழந்தை ஏன் இப்படி இருக்கான், ஏன் இவனுக்காக நான் ஒவ்வொன்றும் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எதுவுமே புரிய மாட்டேங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற நிலையெல்லாம் மாறி அந்த குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. ஸோ இதெல்லாம் தாண்டி இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வேலையிலுமே சரி, என்னதான் டெடிக்கேட்டடாக இவங்க இருந்தால் கூட அவங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருக்காங்க, நான் எவ்வளோதான் பண்ணுறேன்னு தெரில, அந்த அளவுக்கு ஒரு உழைப்புகள் போட்டால் கூட ஊதியம் கிடைக்கல அப்படின்ற நிலை. ஸோ இப்போ உங்களுக்கு அதெல்லாம் தாண்டி நீ என்ன பண்ணுறியோ அதுக்கான கிரேட் இந்தப்பா அப்படின்னு வச்சுக்கோன்னு தூக்கி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எப்பயுமே ஒரு பேர் கேட்பாங்கல்ல, எல்லாருக்குள்ளேயுமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு ஒரு பாராட்டு வேணுங்க, அந்த பாராட்டுக்காக தான் எல்லாருமே ஏங்கிட்டு இருக்கோம்.
நிச்சயமா
ஸோ அந்த பாராட்டு எனக்கான பேர் புகழ் அப்படின்றத அடையக்கூடிய நேரம்னு சொல்லலாம்.
இவங்களுக்கான பண வரவு, நிம்மதியான வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது?
பொதுவாகவே 5ஆம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு ரொம்ப பணவரவு அதெல்லாம் சூப்பராக இருக்க போது, இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் பெற போகிறாங்க. அந்த மாதிரி நிலைகள்லாம் உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ராகு அங்கே வரும்போது என்ன ஆகும், எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த பிரம்மாண்டம்ன்றது என்ன அளவு அப்படின்றது இவங்க தெரிஞ்சுட்டு பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அகலக்கால் வைக்காம பார்த்துக்கணுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், எதையுமே வந்துட்டு யோசிக்கிறதே வந்துட்டு பிரம்மாண்டமாக யோசிப்பாங்க. ஸோ அளவான ஒரு முதலீடு, ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக தேடி கொடுக்கும். அவங்களுக்கான பேர் எடுக்க போகிறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனால் முதலீடு எப்படி போடணும், கூட இருக்கக்கூடிய ஆட்கள் எப்படி இருக்காங்க, நண்பர்கள் வழியாக எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ராகு அப்படின்னு வரும்போது உண்மையான ஒரு அனுபவங்களை கொடுத்து அதுக்கப்புறம் இது யார் என்னன்ற ஒரு கிளாரிட்டி கொடுக்கும். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக செயல்படணும்.
நிம்மதியான ஒரு வாழ்க்கையும் கிடைக்கும், சந்தோஷமா இருப்பாங்க இவங்க பொறுமையா.
நிச்சயமா நிச்சயமா. பூர்வீக சொத்தெல்லாம் வாங்க போறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன், கண்டிப்பாக ரொம்ப நாள் இழுத்துட்டு இருக்குங்க எங்களோட பூர்வீக சொத்தை நாங்கள் அனுபவிக்கவே முடியலன்றவங்களுக்குலாம் அந்த தடைகள் விலக போகிறது. என்ன இருந்தாலும் சரி இந்த வட்டம் நான் அனுபவிக்கிறேன்ப்பா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷமான நிலை அப்படின்றது உண்டு.
இப்போ கும்பராசியில் பிறந்த மாணவர்கள் இவங்களுக்கான வாய்ப்புகள்லாம் எப்படி அமைய போகுது?
நிச்சயமாங்க எடுத்த மாதிரியான ஒரு படிப்பை முடிச்சிருவாங்க. கொஞ்சம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு சில தடைகள் வரும், ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் ஆவாங்க இல்லையா, அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமைறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னதான் இருந்தாலும் அங்கே குரு பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, தட்டி நாலு தட்டி ஏய் படிடா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வருவாங்க. ஸோ ஒரு டீச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபரோட சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
என்னதான் படிக்கலைனாலும் உங்களுக்கு ஒரு வாட்டி படித்தா தலையில ஏறாதுன்னு வச்சுக்கோங்களேன். இவங்களை உட்காந்து ஒரு ஆள் கைட் பண்ணும். ஸோ அந்த கைட் பண்ணக்கூடிய ஒரு நபர்களுடைய சந்திப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்களை கைட் பண்ணுறதுக்கு ஒரு நபர் கண்டிப்பாக கிடைப்பாங்கன்றீங்க.
கண்டிப்பாக கிடைப்பாங்க. அதுவும் பெரியவர்களுடைய ஆதரவு நிறைய கிடைக்க போகிறது. பொதுவாக கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து யாராவது சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும், என் லைஃப்பை வந்து தூக்கிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னப்போ இவங்களுக்கு பெரியவர்களுடைய ஆதரவு அப்படின்றது கண்டிப்பாக உண்டு.
அதே மாதிரி கும்பராசியில் பிறந்த பெண்கள் இவங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க போகுது?
இவங்க கும்பம் எடுத்து கும்பராசி பெண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கும். அவ்வளோ விதைகள் கற்று உள்ளே வச்சிருப்பாங்க. வெளியில் எடுத்து போகிறதுக்கான நேரம் தான் இன்ன வரைக்கும் கிடைச்சிருக்காது.
கற்று வச்சிருக்க மொத்த வித்தையும் இப்போ தான் இறக்க போகிறாங்க.
இறக்க போகிறாங்க அடுத்து. எனக்குள்ள என் குழந்தைக்காக நான் வந்து என்னுடைய கெரியரை மிஸ் பண்ணேன், என்னோட லைஃப் வந்துட்டு என்ன என்ன எதை நோக்கி போகுதுனே தெரிலங்க அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ வந்து அவங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தை எடுக்க போகிறாங்க. ஸோ வேலை விஷயமா எடுக்கக்கூடிய முயற்சிகள் ஃபர்ஸ்ட் தடைகள் சறுக்கிற மாதிரி சறுக்கும், அடுத்து ஒரு ஹைலைட்டாக கொண்டு போக போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா எப்பயுமே வந்துட்டு ஒரு பிறந்த குழந்தை எழுந்து நிற்கும் போது தடுமாறிட்டே நிற்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு நிலைகள் தான். பட் குருன்னு ஒரு சப்போர்ட் கிடைக்கும் போது இவங்க ஒரு வேலை ஆரம்பிக்கிறோம், ஒரு இடத்துக்கு போய் ஒர்க் பண்ண போகிறாங்கன்னா கூட அவங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வழியாவோ யார் வழியாவோ ஒரு சப்போர்ட் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக. அதே மாதிரி கும்பராசியில் பிறந்த கலைஞர்கள், கலைத்துறையை சார்ந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்னெல்லாம் கொடுக்க போகுது?
இப்போ ஒரு நான் வெளியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கான ஒரு பேர் கிடைக்கல அப்படின்றப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களே ஏதாவது ஒன்று அவங்களுக்கு இருக்க திறமை, நான் மொத்தம் திறமையை அவுத்துடுவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ இன்ன வரைக்கும் நான் என்னென்னலாம் ஸ்கில் கற்று வச்சுட்டு இருந்தேன், எனக்கு வெறும் ஒரு ஆக்டராக மட்டும் தான் நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்க, நான் டேரக்டர்லாம் பண்ணுவேன், எனக்கு வந்து மியூசிக் தெரியும், நான் ப்ளே பண்ணுவேன், நான் ரைட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இவங்களுக்குள்ள இருக்க அவ்வளோ திறமையும் வெளிப்படும் போது அதுக்கான கிரேட் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா.
நல்ல வருமானமாக இருக்கட்டும், பண வரவாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். எந்த குறைகளுமே இல்லை. ஒரு காகிதமாக இருக்கும்போது நம்ம எப்படி பட்டமாக பறக்கும்போது அண்ணாந்து பார்க்குறோம், இல்லை இவ்வளோ நாள் வரைக்கும் நீ என்னை காகிதமாக பார்த்த, இனிமேல் நான் வந்து என்னை பறக்க விட்டு ஒரு பட்டமாக பார்க்க போகிறேன், அண்ணாந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்குலாம் அமைய போகிறதுன்ற மாதிரி ஒரு சவால் விடக்கூடிய நிலைன்னு எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக, நிச்சயமா நல்லபடியாகவே அமையட்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை இவங்களுக்கு எப்படி இந்த குரு பயிற்சியில் கைகூட போகுது? கண்டிப்பாக.
ஸோ இந்த குரு வந்துட்டு நிறைய விஷயங்களை புரிய வச்சுட்டு இருப்பார்.
இப்போ இவங்களோட காதல்லாம் கை கூடுறதுக்கான நேரம்.
நிச்சயமா அவங்களாம் போய் பேரண்ட்ஸ் கிட்ட உட்காந்து பேசி, இல்லைம்மா பரவாயில்ல, இது நான் இவ்வளோ நாள் விரும்பிட்டேன், என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னா அவங்க பேரண்ட்ஸே வந்துட்டு ஓகே உங்களுக்கான ஒரு லைஃப்பை கொடுத்துடலாம் அப்படின்ற அளவுக்கு முன் வரக்கூடிய நேரமாகவும் இருக்குது.
நிச்சயமா. கண்டிப்பாக, நிச்சயமா.
கொஞ்சம் எப்பயுமே போராடினா தான் ஜெயிக்க முடியுன்றது உங்களோட அடையாளமாகவே இருக்கும். அவ்வளோ சீக்கிரம்லாம் உங்களுக்கு ஒரு பொருள் கையில் கிடைக்கிறதுன்றது பெரிய விஷயம். ஸோ போராடி ஜெயிக்கக்கூடிய நிலை.
கண்டிப்பாக. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம், இவங்களுக்கான பரிகாரமாக நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
பொதுவாக வந்துட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் இங்கே ராகு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட காலபைரவர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. காலபைரவராக இருக்கட்டும், துர்காவை எடுத்துக்கலாம். துர்க்கை, அதாவது வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய துர்க்கை எடுத்துட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கடன்கள்லாம் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, பணம் வரவுல தடைகள் இருந்தவங்களுக்குலாம் இந்த டைம் வேணுங்கிற அளவுக்கு பணம் வரப்போது. ஸோ எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னே சொல்லலாம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமா. இப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு பஞ்ச் லைன் சொல்லுவீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பணமழை கொட்ட போகுது, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போகுது. ஸோ அதை எப்படி பாதுகாப்பு பண்ணி என்ன பண்ண போகிறாங்கன்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும். நல்லபடியாக ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நல்லது.
Thank you.